யாரோ ஒருத்தர் போங்க, யாரோ ஒருத்தர் போங்க.
வண்டி வண்டி போனா தான் எல்லா வண்டியும் போகும். வண்டி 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 போட்டும். வண்டி போனா எல்லாரும் இதாக வாங்க. கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க. எல்லாமே நம்ம நோ ஃபார்மாலிட்டி. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும். முதல்ல வண்டி வண்டி வண்டிகள் போய் கிடக்குங்க. ஓரமாக பாட்டு வண்டி போய்கிட்டோம். ஜோசப்பு ஜோசப்டா, வண்டி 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 யாருக்கும் தொந்தரவு இல்லாம தொந்தரவு இல்லாம எல்லாருக்கும் கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணுமா? என்ன வாங்க. வண்டிகள் எல்லாம் வண்டியும் போகிறோம். நல்லா இருக்கா பிள்ளையா? அப்படியே வண்டிங்களா? வண்டிகள் உள்ள திருப்பி விட்டுருங்க. பசங்க எல்லாருமே வந்துடட்டும். கொஞ்சம் வண்டிகள் போறதுக்கு கொஞ்சம் யார் கைட் பண்றான்னு தெரியல. ஆனந்தே கைட் பண்ணாப்ல.
குதிரை பூ வாங்கி கொடு, குதிரை பூ வாங்கி கொடு. குதிரை பூ வண்டியில இருப்பாரு. இனோவால இருக்க போறியா?
நாடார்களின் காவல் தெய்வமாக
சவுண்டை உள்ளே
வாழ்ந்து மறைந்த அண்ணன் மாவீரன் கராத்தே செல்வி நாடார் அவர்களின் இருபத்தி எட்டாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாகவும் எங்களின் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பிலும் மாலை அணிவித்து நினைவஞ்சலி செலுத்த வருகை புரிந்தோம்.
அண்ணா கொஞ்சம் தள்ளாதீங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
நெல்லை மாநகரில் ரயில் நிலையம் அருகில் இருக்கக்கூடிய பெருந்தலைவர் எங்கள் அப்பச்சி ஐயா காமராஜர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய உடன் இப்பொழுது அண்ணன் கராத்தே செல்வி நாடார் அவர்களின் கல்லறைக்கு செல்ல இருக்கின்றேன். தென்காசி மாவட்டம் பெரிய கோவிலில் கோவில் திருப்பணிகள் நடந்து கொண்டிருப்பதை இந்த நாடறியும். தென்காசி கோபுரம் தந்த மகத்தான உன்னத மனிதர் இரண்டாம் பராக்கிரம பாண்டியன் என்று அழைக்கக்கூடிய தினத்தந்தி அதிபர் ஐயா சிவந்தி ஆதித்தனார் அவர்கள்தான் என்பது நாடறி நாடறிந்த உண்மை. ஆட்சியாளர்களால் கூட தென்காசி கோபுரத்தை கட்டி அமைக்க முடியாத ஒரு சூழல் இருந்த பொழுது அம்மையார் ஜெயலலிதா அவர்களின் உத்தரவின் பேரில் ஐயா சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் கோவில் திருப்பணியை சீரும் சிறப்போடும் கம்பீரமாக கோவில் திருப்பணியை நடத்தி முடித்து அது நாடறிந்த உண்மை.
அமைக்க
இப்பொழுது கும்பாபிஷேகம் நடைபெற உள்ள நேரத்தில் மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கு ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன்.
கையில் அமைக்க எடுங்க, கையில் அமைக்க, கையில் அமைக்க.
தென்காசி கோபுரம் தந்த மகத்தான நாடார் சமுதாய எங்கள் தலைவர் ஐயா சிவந்தி ஆதித்தனாரின் திருவுருவ படத்தை கோபுரத்தின் முகப்பு வாயிலில் கண்டிப்பாக அமைத்து தர ஆளுகிற உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்று கூறினால் சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது, கோவில் கும்பாபிஷேகமும் வருகிற வாரம் நடைபெற உள்ளதால் உடனடியாக தமிழக அரசு சிவந்தி ஆதித்தனார் ஐயா அவர்களின் திருவுருவ படத்தை தென்காசி பெரிய கோவில் கோபுரம் முன்பு வைக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஏற்கனவே ஆலங்குளம் தொகுதியில் நாடார் சமுதாயத்தின் சார்பாக வேட்பாளர்களாக நிற்க நிற்கப்பட்டு முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு வாக்குகள் தந்த ஆலங்குளம் தொகுதி மக்களை இந்த உலகம் மறக்காது. உலகம் உள்ள வரை நாடார்கள் மறக்க மாட்டார்கள். ஏனென்று கூறினால், எவ்வளவோ அரசியல் கட்சிகள் இருந்தாலும் பணத்திற்கு விலை போகக்கூடிய கால சூழ்நிலைகள் இருந்தும் பணம் எங்களுக்கு பொருட்டல்ல, நாடார் இனத்தின் மானம்தான் பொருட்டு என்று ஆலங்குளத்தில் களம் கண்டோம். அதற்கு உரிய வகையில் முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு வாக்குகளை அளித்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களுக்கு வெற்றியையும் அவர்கள் அளிப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நாடார்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளிலும் நாடார் சமுதாயத்தின் சார்பாக சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பில் வேட்பாளர்களை களமிறக்குவோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கூட்டணி ஏதோ
யார் கூட்டணி யாரு கூட நாங்கள் கூட்டணி வைக்கணும்னு வச்சா கூட ஓட்டு போடுறது எங்களுக்கு நாடார் தான். அதனால எங்களுக்கு அப்படிப்பட்ட கூட்டணி தேவையில்லைன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அவங்க இருப்பாங்க, அவங்க இருப்பாங்க.
ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தை நம்பி நாங்கள் களத்தில் நிற்போம், வெற்றி வாகை சூடுவோம். இன்னைக்கு மைக் முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நான் சட்டமன்றத்தில் நாடார்களின் குரலா இப்ப தென்காசி கோபுரம் எவ்வளவோ எவ்வளவோ பிரச்சனைகள் இந்த திருநெல்வேலியில இப்ப ரீசெண்டாக கூட காங்கிரஸ் கட்சியோட தலைவர் அண்ணன் ஜெய ஜெயக்குமார் அண்ணன் இறந்ததுக்கு இதுவரைக்கும் நீதி கிடைக்கல. அந்த கொலைக்கான காரணத்தை கூட காவல்துறையினர் கண்டுபிடிக்க முடியல. உண்மையிலேயே இதெல்லாம் வந்து ஒரு வெட்கக்கேடா இருக்கு. மாறுதட்டி சொல்றாங்க, நாட்டை ஆளக்கூடிய திமுக அரசாங்கம் சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்குங்கிறாங்க. ஆனால் இன்று வரை அந்த படுகொலையா தற்கொலையா, அந்த கொலையை செஞ்சது யாரு, எதுக்காக செஞ்சாங்க, நீதி கிடைக்கல. சாத்தான்குளத்துல அப்பாவி அப்பா புள்ள அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? ஜெயராஜ் பெனிக்ஸ் என்ன பாவம் பண்ணாங்க? கடையில ஒரு செல்போன் கொடுக்கல, மாமூல் கொடுக்கலங்கிற ஒரே காரணத்துக்காக அடிச்சு துன்புறுத்தி கொடுமையான முறையில தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைச்சிருக்கா? அப்ப இருந்த எதிர்கட்சியா இருந்த திமுக இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கு. அவங்க தானே நீதியரசர்கள்ட்ட துரித நடவடிக்கை எடுக்கணும், வழக்கை வேகமா நடத்தணும்னு அவங்க தானே சொல்லணும். ஆனா ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாகவும் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தின் சார்பாகவும் சாத்தான்குளம் தந்தை மகன் படுகொலைக்கு நீதி வேணும், நீதி வேணும், கூடிய சீக்கிரம் வாங்கணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். மாண்புமிகு நீதியரசர்கள் இந்த வழக்கை உடனடியாக துரிதப்படுத்தி படுகொலையை நிகழ்த்திய அந்த கொலையாளி காவலர்கள் அனைவருக்கும் தூக்கு தண்டனை விதிக்கணுங்கிறத ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுக கூட்டணி எதிராக வந்து
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
இருபத்தாறுல வந்து திமுக கூட்டணி எதிராக இருக்கும். அதாவது பல்வேறு இது பிரச்சனை சொன்னீங்க.
இப்போ நேற்று கூட சட்டமன்றத்தில் வந்து பனை மரத்துல இருந்து பதநீர் இறக்கிறத கூட காவல்துறையினர் பொய்யா வழக்கு பதிகிறாங்கன்னு சொல்லி அமைச்சர் பெருமக்கள்லாம் முறையிடுறாங்க. அண்ணாச்சி ஒட்டுமொத்த சட்டமன்றத்தையே வழிநடத்தக்கூடிய சபாநாயகர் அண்ணாச்சி அவர்கள் அதற்கு மாண்புமிகு முதல்வர்கள்ட்ட எடுத்து கூறி அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. சபாநாயகர் அண்ணாச்சும் நாங்கள் பிறந்த நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர். கண்டிப்பாக நாடார்களின் வழி என்ன என்பது சபாநாயகர் அவர்களுக்கு தெரியும். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இது ஒட்டுமொத்த நாடார்களின் பிரச்சனை என்பதை மனதில் புரிந்து கொண்டு காலங்காலமாக அரசாங்கத்திற்கு நாடார்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். உடனடியாக பனைமரத்தில் இருந்து கல் இறக்குவதற்கு, இறக்கி விற்பனை செய்வதற்கு அனுமதி தர வேண்டும் என்று இந்த நேரத்திலும் கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம்.
இல்லாட்டா அதுக்கு ஒரு போராட்டம் நடந்தே ஆகும். போராட்டம் ஆயிரம் நடக்கும்ல.
கள்ளி.